அம்மா அம்மா.
என்னம்மா?
ஏம்மா வெண்ணிலா எங்கே போறா வரான்னு கொஞ்சமாவது கவனிக்கிறியா ஒன்னா?
என்ன ஷில்பா, என்ன சொல்ற?
அவ ரெண்டு பசங்களோட நின்று பேசிட்டு இருந்தா அப்படி.
இந்த வெண்ணிலா புள்ளையா? இது அப்படியெல்லாம் பண்ணாதே.
ஆமாம்மா, ஒருத்தன் எங்கள் காலேஜ் பையன், இன்னொரு பையன் யாருன்னே தெரியல. கேட்டால் நோட்ஸ் கேட்க வந்தாங்களாம்மா, நோட்ஸு.
என்னடி சொல்ற?
ஆமாம்மா ஆமாம்.
நீ போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு படிக்கிற வேலையை பாரு. வெண்ணி அவ வரட்டும், நான் பேசிக்கிறேன்.
நம்ம வேலை முடிஞ்சது, வந்தால் நல்லா திட்டு வாங்கட்டும். சரி இப்போ உள்ளே போகலாம்.
ஏய் வெண்ணிலா நில்லுடி. என்னங்க சித்தி? ஆமா, பஸ் ஸ்டாப்ல எவன்கிட்ட நின்று பேசிட்டு இருக்க? சித்தி, அவங்க என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுங்க சித்தி. படிக்கிற விஷயமா தான் பேசிட்டு இருந்தேன். உனக்கு வேற ஃப்ரெண்டே கிடைக்கலையா? ஏன் பொம்பளை பிள்ளைகள்லாம் ஃப்ரெண்டா இல்லையா? பையங்கிறதா பேசணுமா? சித்தி அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சித்தி, நானும் பிரியாவும் தான் சித்தி நின்றுட்டு இருந்தோம். இதோ பாரு, உங்க அப்பா நல்ல பேர் எடுத்து வச்சிருக்காரு ஊருக்குள்ள, அதை ஏன் கெடுத்து விட்டுறாத. சித்தி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சித்தி. என்னடி ஏன் பேத்தியை திட்டிட்டு இருக்கிற? உன் பேத்தி சரியான இருந்தா நான் எதுக்கு திட்ட போறேன்? என்னடி என்னையவே மட்டும் மரியாதையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டியா? அட இல்ல, உன் பேத்தி எங்க போறா ஏது பண்றான்னு கே கொஞ்சமாவது கேட்கறியா ஒன்னா? இதோ பாருடி, அனாவசியமா மரியாதையெல்லாம் பேசுறத நீ முதல்ல நிறுத்திக்கோ சரியா? அவ கரெக்டா தான் போயிட்டு இருக்கிறா. அவ படிக்கிற விஷயமா தான் பேசியிருப்பா. அவ மேல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அதை கெடுக்கிற மாதிரி எதையும் பேசாத. சரி சரி, என்னமோ பண்ணி தொலைங்க. வெண்ணிலா, இந்த மாதிரி ஆளுங்க பேசுற பேசுறதுக்காகவா நான் உன்னை காலேஜுக்கு இவ்வளோ அடம் பண்ணி பிடிவாதம் பண்ணி அனுப்பிச்சிட்டே இருக்கிறேன்? படிக்கிறத மட்டும் பாருமா. அப்பதான் நீங்களும் என்ன தப்பா பேசுறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்லம். இந்த இவங்க கிட்டலாம் நீ பேச்சு வாங்கணுமான்னு நான் பேசிட்டு இருக்கிறேன். சரி நீ போய் படி போ. சரிங்க அப்பத்தா. முதல்ல உன் புள்ள எங்க போறா, அவ என்ன படிக்கிறான்னு முதல்ல கவனி. அதுக்கப்புறம் வெண்ணிலா பக்கம் வா. அவளாம் நல்லா படிச்சு நல்லா மார்க் எடுத்திருக்கா. ஒவ்வொரு டைமும் நான் செக் பண்ணி தான் இருக்கேன். என்னைக்காவது உன் புள்ள மார்க் எடுத்தது உங்ககிட்ட வந்து காட்டியிருக்காளாடி? பெருசா வெண்ணிலாவை பேச வந்துட்டேன். நான் பேசுறது இருக்கட்டும், ஊர் பேசாம பாத்துக்கோங்க. என்னமோ பேசு, எனக்கு வேலை இருக்குது, நான் போறேன். நம்ம தம்பிக்கு இவளை எப்படியாவது கட்டி வச்சிடலான்னு பார்த்து நினைச்சிட்டு இருந்தா இவ யாருக்கிட்டயோ பேசுறான்னு சொல்லி ஷில்பா சொல்லிட்டு போறாளே. என்ன பண்றது? இவ படிக்கணும்னு வேற சொல்றா. படிப்பு முடியிற மட்டும் வெயிட் பண்ணலாம்னு நினைச்சோம். ஏதாவது பண்ணி இவ படிப்பு நிறுத்திட்டு முதல்ல தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற வழியை பார்க்கணும்.
வெண்ணிலா, வெண்ணிலா. அடடே பிரியா பிள்ளையா, வா பிரியா. வெண்ணிலா உள்ளதா இருக்கா? இதோ நான் கூப்பிடுறேன். சரிங்க பத்தா, சீக்கிரம் கூப்பிடுங்க, எனக்கு காலேஜுக்கு வேற லேட் ஆகுது. வெண்ணிலா கூட்டிட்டு போலாம் தான் இவ்வளவு தூரம் வந்தேன். அட கொஞ்சம் பொறுவுல கூப்பிடுறேன். வெண்ணிலா, வெண்ணிலா வா தாயி. சொல்லுங்க அப்பத்தா. அட பிரியா, வா பிரியா. உன்னை பார்க்கலாம் தான் வெண்ணிலா இவ்வளவு தூரம் வந்தேன். நீ என்ன இன்னும் கிளம்பாம இருக்க? இன்னைக்கு வேற முக்கியமான எக்ஸாம் இருக்குது, காலேஜுக்கு நேரத்திலே போலாம் நீ தானே சொன்ன? ஆமா பிரியா, இதோ கிளம்பிட்டேன். சரி வெண்ணிலா கிளம்பு நீ முதல்ல, அதான் பிரியா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கா பாரு. சரிங்க அப்பத்தா, அப்ப நான் வரேன். அப்பத்தா சொல்லு பிரியா கண்ணு. சரி நானும் போயிட்டு வரேன். ரெண்டு பேரும் காலேஜ் போறதெல்லாம் இருக்கட்டும், படிப்புல மட்டும் கவனத்தை செலுத்துங்க சாமி. வீட்டுல நம்பி தான் விட்டுட்டு இருக்கிறோம். எப்பவுமே அப்பத்தா இப்படி பேசாதே, ஏன் இப்படி பேசுறாங்க? அப்பத்தா என்ன பத்தி இப்படி கேட்டீங்க? நாங்க படிப்புல தான் முதல் இம்பார்ட்டன்ஸே கொடுப்போம், சரியா? நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்க வெண்ணிலாவை அனுப்புங்க. வெண்ணிலா போயிட்டு வாமா. சரிங்க பத்தா, உள்ள போய் வேலையை பார்ப்போம். பிரியா என்ன பிரியா இப்படி சத்தமே இல்லாம நடந்து வந்துட்டு இருக்க? எப்பவுமே பேசிட்டே வருவேன். அது ஒண்ணும் இல்ல வெண்ணிலா, எப்பவுமே அப்பத்தா படிக்கிற விஷயத்துல நம்ம நல்லா படிப்போம் நம்புவாங்க. ஆனா இன்னைக்கு ஏதோ மாதிரி பேசினாங்களே, ஏதாவது வீட்ல பிரச்சனையா வெண்ணிலா? ஆமா பிரியா, நேத்து ஷில்பா நம்ம பேசிட்டு இருந்ததை பார்த்துட்டு போனால, வீட்டில் போனதையுமே சித்திக்கிட்ட சொல்லிட்டா. நம்மளும் ஃப்ரெண்ட்ஸு தானே சொல்லி அனுப்பிச்சோம். ஆனால் போனதையுமே சித்தி கிட்ட இவங்க இன்னாரு இவங்க வந்து நின்று பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு அப்படி எங்கள் சித்தி உடனே பிடிச்சிட்டு என்னை பற்றி தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்களா. அப்புறம் அப்பத்தா இருந்துட்டு தான் திட்டி அப்புறம் எல்லாம் சமாதானப்படுத்தினாங்க.
இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், ஷில்பாட்ட கொஞ்சம் கவனமா இரு, கவனமா இருன்ட்டு. நீ தான் சின்ன புள்ள, என் தங்கச்சி அப்படிலாம் ஒன்றும் நினைக்க மாட்டானே. இப்ப பாரு, புத்தியை காமிச்சிட்ட அப்படியல்ல.
எங்கள் அப்பா உடம்புல ஓடுற ரத்தம் தான் என் உடம்புலையும் ஓடுது, அவ உடம்புலையும் ஓடுது. அதனால் வந்துட்டு எனக்கு எப்பவும் துரோகம் பண்ண மாட்டான்னு நான் நினைக்கிறேன்.
உன் நினப்பு இருக்கட்டு, நீ எல்லாத்தையுமே வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி நம்பிட்டு இருக்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு வெண்ணிலா. அது உங்க சித்தி எப்படி அதே மாதிரிதான் ஷில்பாவும், கொஞ்சம் கவனமா இரு.
அவளை பத்தி ஏதாவது சொன்னா போதும், நீ பிடிச்சிக்குவியே. இதனால தான் ஷில்பா பாட்டி இவங்ககிட்ட எதுவுமே பேசுறது இல்ல.
கொஞ்சம் கவனமா இரு வெண்ணிலா. நீ வந்துட்டு அவினாஷ கல்யாணம் பண்ற மட்டும் நீ ரொம்பவுமே கேர்ஃபுல்லா இருக்கணும், புரியுதா?
கல்யாணம் பண்றதுக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்குது பிரியா, நீ இதுக்கெல்லாம் போய் கவலைப்பட்டுட்டு இருக்காத. சரி சரி வா, காலேஜுக்கு லேட்டாக போவோம்.
என்ன சொன்னாலும் உனக்கு புத்தியே வராது வெண்ணிலா. சரி வா போலாம்.
டேய் அவினாஷ், வீட்டில் என்னடா நடந்தது? எங்கள் வீட்டில் சொன்னாலும் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னா பாரு. என்ன நடந்துச்சு? அவன் உங்கள் அக்கா நெட்டவள்ளியை பார்க்கறதுக்கு எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அம்மா, அப்பா, அண்ணா எல்லாருமே வந்திருந்தாங்க. நீங்கள் என்ன பதில் சொன்னீங்க?
என்ன கேட்ட கா என்ன கே சொல்றதுனே தெரியலடா. காலையில ஒரே சர்ப்ரைஸ் ஆயிருச்சுன்னா. அவங்க வந்தாங்க, பாக்கு வெத்தலை மாத்திட்டாங்க, கல்யாணம் நிச்சயமா நடந்துரும்னு நம்பிக்கை வந்துருச்சு பாலு.
பாரு, நானும் வரேன்னு சொன்னேன். எங்கள் அம்மா தான் உனக்கு ஏதோ ப எக்ஸாம் இருக்குதெல்லாம் நீ கிளம்புன்னு சொல்லி தாட்டி விட்டுட்டு அவங்க நிச்சயமே பண்ணிட்டு வந்துட்டாங்களே. வீட்டில் வ வீட்டுக்கு போய் பார்க்குற அவங்களுக்கு இருக்குது பாரு இன்னைக்கு.
அதெல்லாம் விடு பாலு, ரெண்டு பேர்த்து வீட்லயுமே சம்மதம் கிடைச்சதில்ல, அதுவே பெரிய விஷயமா போச்சுன்னா பாரு.
பரவாயில்லடா, ரெண்டு பேரும் வீட்லேயும் சம்மதிச்சு எப்
உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு எனக்கு கிடைக்கிறதே எனக்கு பெரிய விஷயம்டா.
ஆமாம் ஆமாம், உன் லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் தானே இருக்கேன், அதனால தான் இப்படியெல்லாம் சொல்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, உண்மையாவே உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நான் கொடுத்து தாண்டா வச்சிருக்கணும்.
போ அவினாஷ், என்னை ரொம்ப தான் புகழ்கிறேன். டேய் அவினாஷ், பின்னாடி திரும்ப பாரு, வெண்ணிலாவும் பிரியாவும் வந்திருக்காங்க.
வெண்ணிலா,
போய் பாலுட்ட பேசிட்டு வரேன்.
ம்
என்ன வெண்ணிலா டல்லா இருக்கிற மாதிரி இருக்கு?
ஒன்றும் இல்லை அவினாஷ், நான் நல்லா தான் இருக்கேன். ஆமாம், என்ன ஆச்சு வீட்டில் உங்கள் அக்கா லவ் மேட்ருக்கு சம்மதம் சொல்லிட்டாங்களா?
ஆமா வெண்ணிலா, சம்மதம் சொல்லிட்டாங்க.
எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குது அவினாஷ்.
பாலு, என்ன ஒரே சந்தோஷமா நின்னுட்டு இருக்க?
ஆமாம், எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருச்சு.
ஓ, வாழ்த்துக்கள் பாலு. எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்க அண்ணனும் அந்த நெட்டவள்ளி அக்காவும் காதலை ஜெயிச்சிருக்காங்க.
ம் ஆமாம், அது என்னமோ ஒரு வகையில் உண்மைதான். அடுத்து நம்ம ரெண்டு பேத்துக்கு தான் கல்யாணம்.
டேய், கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி லைஃப்ல செட்டில் ஆகணும், அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு கல்யாணம் எல்லாம்.
சரி சரி பிரியா.
வெண்ணிலா, எங்க வீட்டுக்கு வரையா?
உங்க வீட்டுக்கு வந்தா என்னை யாரு என்னென்னலாம் கேட்க மாட்டாங்களா?
எங்கள் அக்கா கல்யாணம் முடிஞ்சதுமே உன்னையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும்னு மனசு பத பத பதக்குது. ஆனால் நீ தான் படிக்கணும்னு சொல்லிட்டியே.
அவினாஷ், இது என் பாட்டியோட ஆசை. அவங்களுக்கு நான் நல்லா படித்து ஒரு வேலைக்கு போகணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. அந்த ஆசையை நிறைவேற்றணும் தான் நான் இவ்வளோ தூரம் படிச்சிட்டு இருக்கேன்.
உண்மைதான் வெண்ணிலா. ஆனால் எப்போ படிப்பு முடியும், நம்ம கல்யாணம் எப்போ நடக்கும்னு நான் காத்துக்கிட்டே இருப்பேன்.
அவினாஷ், இப்படியெல்லாம் பேசி என்னை அழுக வைக்காதீங்களாக்கு.
ஏன் வெண்ணிலா, நான் என்னோட ஃபீலிங்கை சொன்னேன்.
அவினாஷ்.
சரி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்கள் அக்கா வாழ்க்கை செட்டில் ஆனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என் கூட எங்காவது வெளியே வரையா வெண்ணிலா?
அவினாஷ், வீட்டில் என்ன சொல்லிட்டு நான் வர்றது?
வெண்ணிலா, காலேஜுக்கு லேட் ஆகுது பாரு, வா போலாம்.
உடனே பிரியாவுக்கு மூக்கு வேர்த்துருமே. சரி சரி, எங்கேயும் போவேனா, இங்கேயே பேசிட்டு இருப்போம்.
அதுக்குள்ள கோபமா அவினாஷ்? சரி பாப்போம்.
வெண்ணிலா, லேட் ஆகுதுடி.
உன் ஃப்ரெண்டு உங்கூட தான் வரப்போறா, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, சரியா பிரியா?
கோவப்படாதீங்க அவினாஷ்.
அவினாஷ்,
என்ன பிரியா?
காலேஜுக்கு லேட் ஆகுது அவினாஷ், நான் கிளம்புறேனே.
சரி சரி, போயிட்டு வா.
வரேன் அவினாஷ்.
ஒரு அரை மணி நேரம் கூட வெண்ணிலா கிட்ட ஃப்ரீயாக பேச முடியலையே.
எல்லாம் கொஞ்ச நாளைக்கு வெயிட் பண்ணணும்.
நான் இந்த ஊரில் அக்கா கல்யாணம் முடிகிற மட்டும் இருக்கிற அவினாஷ். ஆ, அது மட்டும் தானே வெண்ணிலா பார்த்து நல்லா பேச முடியும். அதுக்கும் கூட பாரு இப்படி இருக்குன்ட்டு.
அவினாஷ், நீ இப்போ பேசிகிட்டு இருக்கிறத யாராவது வெண்ணிலா வீட்டிலேருந்து பார்த்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிரும் அவினாஷ். அதனால தான் வந்துட்டு அவள் பயந்து பயந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கா.
சரி சரி, பார்த்துக்கலாம்.
சரி, அப்போது நானும் கிளம்புறேன்.
பாலு, என்னையும் ட்ராப் பண்ணிடுறே.
சரி வா அவினாஷ், போகலாம்.
என்னங்க, எல்லாம் எடுத்துட்டீங்களா?
எல்லாம் எடுத்தாச்சு.
இது ரெடி ஆயிட்டியாப்பா?
ரெடியாச்சுமா, எங்க போறோம்? அரவிந்த், நிச்சயம் வேற அடுத்த வாரமே வைக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சுப்பா. அதனால நெட்டவள்ளிக்கு போடுறதுக்கு செயின் மாதிரி ஒரு லாங் செயின் எடுக்கலாமா, இல்ல வந்துட்டு ஆற மாதிரி ஏதாவது எடுக்கலாமான்ட்டு உங்க அம்மாட்ட கேட்டுட்டு இருக்கேன்.
நெட்டவள்ளிக்கு எந்த மாதிரி வேணும்னு கொஞ்சம் ஃபோன் பண்ணி கேளுப்பா.
அவ நீங்க எது எடுத்தாலும் போட்டுக்குவாமா, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. வாங்க கடைக்கு போயிட்டு ஃபோன் பண்ணிக்கலாம். இப்படி சொல்லிட்டு அம்மாட்ட அவளுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியலையே, அ- அந்த மாதிரி எடுத்து கொடுத்தாதான் நம்ம சந்தோஷமா இருப்பா. சரி, போய் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம்.
சார் வாங்க, உங்களுக்கு எந்த மாதிரி ஜுவல்லரி வேணும்? தம்பி, செயின் மாடல் கொஞ்சம் காட்டுப்பா. எத்தனை பவுன்ல சார்? ஒரு மூணு பவுனுக்குள்ள காட்டே. டேய் அரவிந்த், நெட்டவள்ளிக்கு ஃபோன் பண்ணி கேளுடா, அவளுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அது மாதிரி எடுத்து கொடுத்துடலாம்.
சரிம்மா.
என்ன லீலா, எது எடுத்து காட்ட சொல்லலாம்? செயினே பார்த்துட்டு இருக்கலாங்க. அஹ், அரவிந்த் வெளியே போய் நெட்டவள்ளிக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டுட்டு வர அப்படி கேட்டுட்டு வரேன்னு சொன்னா அப்படி நம்ம செயின் எடுத்து போட சொல்லி பார்ப்போம். அஹ், அதுக்கப்புறம் அவளுக்கு என்ன பிடிக்குதோ அதை பா அது மாதிரி எடுத்து கொடுத்துடலாங்க. சரி லீலா, உன் விருப்பம். சரிப்பா, செயின் மாடலெல்லாம் காட்டு. இதோ சார், இது நியூ மாடல், ட்ரெண்டியாக போயிட்டு இருக்குது. இந்த மாடல் எல்லாரும் வியர் பண்ணால் எல்லா ஏஜில் இருக்கிறவங்களுக்கும் பர்ஃபெக்டாக செட் ஆகுங்க சார். வேற டிசைன் காட்டுப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய அன்பே அன்பே சீரியல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லைங்க,
எங்களுடைய கல்யாண வீடியோ விறுவிறுப்பான திருப்பங்களோட வரப்போகுதுங்க.
அதனால லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. Thank you.